தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு புவியியல். 3. நீரியல் சுழற்சி. இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துக்களை காண்போம். புவியில் 71% நீரால் சூழப்பட்டுள்ளது. புவியில் உள்ள நீரின் அளவு 326 மில்லியன் கன மைல்கள். புவியின் மேற்பரப்பில் 97.2% உவர்ப்பு நீராகும். 2.8% நன்னீராகும். இந்தியாவில் நீர்வளம் மழைப்பொழிவு, மேற்பரப்பு நீர், நிலத்தடி நீர் மூலம் கிடைக்கிறது. நீர் சுழற்சிக்கு உள்ளாகும் நீரின் அளவு மாறாதது. ஆவியாதல், பொழிவு, நீர் வழிந்தோடல் என்பன நீரியல் சுழற்சியின் மூன்று முக்கிய நிலைகள். ஆவியீர்ப்பு, திரவமாய்ச் சுருங்குதல், பொழிவு, நீர் ஊடுருவல், உட்கசிதல், நீர் வழிந்தோடல் என்பன நீரியல் சுழற்சியின் ஆறு முக்கிய கூறுகள். நீர் 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலேயே ஆவியாகத் தொடங்குகிறது. 90% ஈரப்பதம் ஆவியாதல் மூலமாகவும், 10% ஈரப்பதம் தாவரங்களில் நீர் உட்கசிந்து வெளியிடுதல் மூலமாகவும் வளிமண்டலத்திற்குச் செல்கிறது. காற்றின் வேகம் அதிகரிக்கும் போதும், வெப்பநிலை அதிகரிக்கும் போதும், ஈரப்பதம் குறையும் போதும், நீர்நிலைகள் அதிகரிக்கும் போதும் ஆவியாதல் விகிதம் அதிகரிக்கிறது. தாவரங்களில் உள்ள நீர் ஆவியாகி வளிமண்டலத்திற்குச் செல்லுதல் நீர் உட்கசிந்து வெளியிடுதல் ஆகும். நீர் சுருங்குதல் ஆவியாதலின் எதிர்வினையாகும். வெப்பநிலை குறையும் போது காற்று பூரித நிலையை அடைகிறது. பனி, உறைபனி, மூடுபனி, புகைப்பனி, மேகங்கள் ஆகியன நீர் சுருங்குதலின் வடிவங்கள். மூடுபனியானது அடர் மூடுபனியை விட அடர்த்தி குறைந்ததாகும். மேகங்களின் உள்ள நீர்த்துளிகளின் அளவானது 2 மைக்ரான் முதல் 100 மைக்ரான் கொண்டதாகும். நீர்த்துளிகள் 0.5 மில்லிமீட்டர் விட்டத்திற்கு அதிகமாக இருந்தால் மழைப்பொழிவு எனவும் அதற்கு குறைவாக இருந்தால் தூறல் எனவும் அழைக்கப்படுகிறது. நீர்த்துளிகளும் 5 மில்லிமீட்டர் விட்டத்திற்கு மேல் உள்ள பனித்துளிகளும் கலந்து பொழிவது கல்மழை. 5 மில்லிமீட்டர் விட்டத்தை விட பெரிய பனிக்கட்டிகளைக் கொண்ட பொழிவு ஆலங்கட்டி மழை. செறிவூட்டப்பட்ட பகுதியிலிருந்து செறிவூட்டப்படாத பகுதிக்குச் செல்லும் நீரோட்டம் நீர் உட்கசிதல் ஆகும்.
மழை நீரில் 35% கடலில் கலக்கிறது. மீதி 65% மண்ணில் உறிஞ்சப்படுகிறது. செறிவடைந்த நிலத்தடி நீரானது நீர்ப்பாதை வழியாக நிலத்தடி நீராக ஓடுவதை அடிமட்ட நீரோட்டம் என்கிறோம். இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போமா? நீர் துளிகளும் 5 மில்லிமீட்டர் விட்டத்திற்கு மேல் உள்ள பனித்துளிகளும் கலந்து காணப்படும் பொழிவிற்கு என்ன பெயர்? 1. ஆலங்கட்டி மழை. 2. பனி. 3. மழை. 4. கல்மழை. விடை கல்மழை. கூற்று: நீர்த்துளிகள் புவியின் மேற்பரப்பில் குளிர்ந்த பொருட்களின் மீது படும் போது பனி உருவாகிறது. காரணம்: பொருட்களின் வெப்பநிலை பனிநிலையின் வெப்பநிலையை விட அதிகமாக இருக்கும் போது உருவாகிறது. 1. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. 2. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. 3. கூற்று சரி ஆனால் காரணம் கூற்றை விளக்கவில்லை. 4. கூற்று சரி மற்றும் காரணம் கூற்றை விளக்குகிறது. விடை கூற்று சரி ஆனால் காரணம் கூற்றை விளக்கவில்லை. இனி இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா? மேகத்திலிருந்து நிலத்தின் மீது விழும் நீர்த்துளிகளுக்கு என்ன பெயர்? 1. ஆவியீர்ப்பு. 2. நீர் சுருங்குதல். 3. ஆவியாதல். 4. மழைப்பொழிவு. விடை மழைப்பொழிவு. வளிமண்டலத்தில் உள்ள நீராவியின் அளவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 1. பனிப்பொழிவு. 2. வெப்ப நீர். 3. ஆவியீர்ப்பு. 4. ஈரப்பதம். விடை ஈரப்பதம். இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். ஆலங்கட்டி மழை எந்த மேகங்களுடன் தொடர்புடையது? 1. கார்த்திரள் மேகம். 2. திரள் மேகம். 3. படை மேகம். 4. கீற்று மேகம். விடை கார்த்திரள் மேகம். குடிப்பதற்கு உகந்த நீர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 1. நிலத்தடி நீர். 2. மேற்பரப்பு நீர். 3. நன்னீர். 4. ஆர்டீசியன் நீர். விடை நன்னீர். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.